ஒட்டகங்கள் தண்ணீர் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு வாழும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அது உடம்புல தண்ணியை எங்கே சேகரித்து வச்சுக்கும்? சில பேர் சொல்லுவாங்க அதோட திமில்ல சேகரித்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை இல்லை. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அது வயிற்றுல தண்ணீரை சேகரிக்கிறதுக்கான ஒரு பை இருக்கும், அந்த பையுக்குள்ளே ஒட்டகம் தண்ணீரை சேகரித்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மை கிடையாது. அப்போனா ஒட்டகம் தண்ணீரை அது உடம்புல எங்கே வச்சுருக்கோம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை அவரோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒட்டகம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10-15 நிமிஷத்துலேயே 150 லிட்டர் தண்ணீரை வந்துட்டு உறிஞ்சி உடனே குடிச்சிரும். அப்படி குடித்தோன்னா அது குடலுக்குள்ளே அந்த தண்ணீர் போனோன்னா அந்த தண்ணீர் வந்து ரத்தத்தில் கலக்க ஆரம்பிச்சிடும். நம்ம எல்லோருக்குமே, விலங்குகள் எல்லோருக்குமே ரத்த சிவப்பணுக்கள் இருக்கும். அந்த ரத்த சிவப்பணுக்கள் பார்த்தோம் அப்படின்னா வட்ட வடிவத்தில் தான் இருக்கும். இதுவே ஒட்டகத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு ஓவல் ஷேப்பில் வந்துட்டு இருக்கும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அது குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்துட்டு ரத்தத்தில் கலக்கையில் என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நமக்கு வட்ட வடிவில் அது இருக்கிறதுனால பார்த்தோம் அப்படின்னா ஒரு 150% தான் அந்த ரத்த சிவப்பணுக்கள் வந்துட்டு விரிவடைய முடியும். ஆனால் இந்த ஒட்டகத்துக்கு இந்த ஓவல் ஷேப்பில் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 250% வரைக்குமே இது விரியக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ரத்தத்தில் அதுக்கப்புறம் அதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய திசுக்களில் தான் ரத்தம் வழியாக அந்த தண்ணீரை வந்துட்டு சேகரித்து வச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குடிக்கக்கூடிய தண்ணீரை இப்படி திமிழ்லையும் இல்லாமல் குடல் பகுதியில் ஒரு பையிலையும் இல்லாமல் தன்னுடைய ரத்தத்திலையும் திசுக்கள்லையும் தான் அந்த ஒட்டகங்கள் வந்துட்டு தண்ணீரை வந்துட்டு சேகரித்து வச்சுக்குது. உடலில் ரத்தத்தில் சேகரிக்கப்பட்ட நீரை பயன்படுத்துறதை தாண்டி தன்னுடைய நீரிழப்பை தடுக்கிற வழியாக தான் அந்த ஒட்டகங்கள் வந்துட்டு தனக்கான நீர் தேவையை பூர்த்தி செஞ்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இதனுடைய திமிழில் மட்டும்தான் கொழுப்புகள் இருக்கும், உடலில் எங்கேயுமே கொழுப்புகள் அவ்வளவா இருக்காது. இதனால் கொழுப்போட தன்மை பார்த்தோம் அப்படின்னா அது வெப்பத்தை பிடிச்சி வச்சுக்கக்கூடிய தன்மையுடையது. ஆனால் இதுக்கு உடல் எங்கிலும் கொழுப்பு இல்லாத காரணத்தினால இதோட உடலில் வந்துட்டு வெப்பம் வந்துட்டு பிடித்து வைக்காததுனால வெப்பம் வந்துட்டு உடனே வெளியேறிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய உடல் வெப்பநிலையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான தன்மை வந்துட்டு இந்த ஒட்டகங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 40 டிகிரி வெப்பம் நிலவுது அப்படின்னா ஒட்டகம் என்ன பண்ணுன்னா தன்னுடைய உடல் வெப்பநிலையை 41 டிகிரியாக மாற்றிக்கும். எப்போதுமே நம்ம உடம்பு வந்துட்டு வெப்பநிலையிலிருந்து தவிர்க்கிறதுக்காக உடம்பை வந்துட்டு குளிர்விக்கும். அப்படி தான் வியர்வை வெளியில் வரும். ஆனால் அந்த ஒட்டகங்கள் வெப்பநிலைக்கு தகுந்தாப்புல தன்னுடைய உடலை வச்சுக்கிறதுனால இதுக்கு அதிகமாக வேர்க்காது. இதனாலையும் இது உடம்புல இருக்கக்கூடிய நீரிழப்பு வந்துட்டு தடுக்கப்படுது. ஒட்டகங்களுடைய சிறுநீரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா மற்ற விலங்குகளை விட ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது என்ன செய்யும் அப்படின்னா அதிகமான நீரை பயன்படுத்தாமையே அது உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை சிறுநீர் வழியாக வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்குது. அதனால் சிறுநீருடைய அளவு குறைஞ்சி கழிவுகளையும் வெளியேற்றிடும். இப்படியும் அது தன்னுடைய நீர் இழப்பை வந்துட்டு தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டகத்தின் சாணம் பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்ப உலர்ந்திருக்கும், அதில் கொஞ்சம் கூட நீரே இருக்காது. இப்படி சாணத்தின் வழியாகவும் நீர் போகிறத தடுக்கிறதுனால இது தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய நீரை தக்க வச்சுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது திமில்ல தான் அதிகப்படியான கொழுப்பை வந்துட்டு சேகரிச்சுக்கும். இப்போ தண்ணீரும் உணவும் இல்லாத டைமில் கொழுப்பை வந்துட்டு பயன்படுத்தி உயிர் வாழக்கூடிய தன்மை வந்துட்டு இந்த ஒட்டகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.